என்னம்மா உள்ளே போனவள்வோ அணக்கமே இல்லை சத்தமே கட்டாமல் எவ்வளோ நேரமாக தான் உள்ளே இருப்பாளுவோ என்ன பேசாலோ என்ன பண்ணுறாள்வோன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேக்கு அதை அப்படி நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன் வந்த உடனே காலில் வெண்ணிய ஊற்றுனாக்கா போறேன் போறோம்ட்டு நின்னாலவோ இப்போ உள்ள போயே இப்போ அரை மணி நேரம் இருக்கும் மூச்சே கட்டாமல் இருக்காளுவோ எல்லாம் நடிப்புமா சும்மா அப்போ வர போறோம்னு அப்படின்னு நடிச்சாதானே அவர் ஒரு வாசக்காரியாக நம்ம நம்புவோம் அப்படிங்காண்டி சும்மா நடிச்சுட்டு அழைதள்வா வைவல் விளையாடு ஒரு வீட்டுக்கு வந்தால் மத்தியான சாப்பாடு சாப்பிடாம போகிறதாவது அதான் அவன் ஆத்தாக்காரி போகணும்னு அடிச்சு சொல்லியிருக்கா நாங்கள் எல்லோரும் வரோம்னு அப்போ தான் பொங்கி தட்டுவோம் அப்படின்னு என்ன பொம்பளைலாம் சை

என்ன சொல்லுன்னு தெரியல கடவுளே நீ யாருத்துக்கு பொய் சொல்ல கூட வர மாட்டேங்க சொல்லல அப்டியா இந்த வழியா வந்தனா இந்த வழியா ஒரு வியாழ இருந்ததுன்னு வந்தேன் அந்த அன்னைக்கு சரி நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு போமான்னு தான் உள்ள வந்தேன் நீ உனக்கு ஆஃபீஸ்ல கரெல எப்ப தெரு தடவச்சி ஆரம்பிச்சே கூட போய்

மீனா சாப்பாடு எடுத்து எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுவோம் ஏனா தம்பி ஏங்கா நாங்க வீட்ல சோறு கறி எல்லாம் வச்சிட்டு தான் வந்தோம் தம்பி என் பிள்ளைகளுக்கு பல்ல எடுத்துட்டு போனோம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் வந்தேன் உங்களை பாத்துட்டு தான் வந்தோம் பாத்தாச்சு பேச வேண்டியது பேசியாச்சு இனி கிளம்ப வேண்டியதா ஏக்க அப்படி சொல்ல இங்கக்கா என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம எப்படி அனுப்ப முடியும் உங்களை வாங்கக்கா சாப்பிட்டுட்டு அப்புறம் பேரம் சாந்திரமா போலாம் நீ வேணா சாப்பிட்டு வா சாந்தி நாங்க போறோம் யாங்க அந்த நம்ம வாரோனா அதுக்கு பிறகு சமையல் பண்ணிருக்கோம் உன் தம்பியும் எத்த தடவை கூப்பிடுங்க இப்படி கூப்பிடும்போது வரலன்னு சொல்றது நம்ம பண்பாடா சொல்லுங்க நீ இருந்து சாட்டு உன் பண்பாடா காப்பாத்திக்க தாயா நாங்க எங்க வீட்டை பார்த்து போறோம் நீ தாங்க உங்ககிட்ட பிடிக்காத விஷயம் எப்பவுமே என்ன எல்லாருக்கும் ஒன்னா சேர்த்துக்கிட்டியா நான் ஏதாவது ஒன்னு ஆசைப்பட்டோம்னா மட்டும் நீ தனியா கலத்தி விட்டுருதியா தம்பி அவ அப்படித்தான் பேசிக்கிட்டு பால் உடலுடன் நாங்க பேட்டாரம்பா இன்னொரு நாள் வந்து சாப்பிடு என்ன என்னக்கா இப்படி சொல்லுதியே மீனா கூப்பிடு மீனா ஓ அடிச்சு சாப்பிடாம போறேன்னு சொல்லியாவ பாரு நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேங்க அவ வந்த உடனே அவ்வளோ ஒரு சிலர் பேசின பேச்சு அவளுக்கு தாங்க முடியல அதனால தான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி அவ இனி என்னன்னாலும் சரசக்காவே லட்சுமி அக்காவும் சாப்பிட வைக்கவே முடியாது நான் வேணா உங்க மன திருப்திக்காண்டி ஒரு வார்த்தை கேட்கேன் ஏக்கா ஒரு வாய் சாப்பிட்டு போங்கக்கா எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிடுவோம்க்கா மீனா தப்பா எடுத்துக்கிட்டாத மோ நீ நம்ம வீட்டு வரையில நம்ம எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவோம் சரியா ஆமா மீனா அங்க வரப்பும் பாத்துக்கணும் என்ன நீங்க ஒரு சில விஷயத்துல முடிவெடுத்துட்டீங்கன்னா மாட்ட மாட்டேன்னு தெரியும் ஆனா மத்தவ பேசக்காண்டி என் மனச சங்கடப்படுத்திட்டு போறீங்களா சேச்சா அப்படி எல்லாம் இல்லமா நான் சொல்லியா உனக்கு ஒன்னா சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும் அசை இருந்தா நம்ம ஊருக்கு வா நம்ம வீட்டுக்கு வா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பொங்கி வைக்க சாப்பிடுவோம் சரியா ஆமா உனக்கு தான் வயக்காட்டுல போய் சோறு பிங்கி உட்காந்து சாப்பிட்டு நல்லா பிடிக்குமே நம்ம எல்லாரும் ஒரு தடவை நீ ஊருக்கு வரப்போ எல்லாருமே சேர்ந்து வயக்காட்டுல போய் பிரியாணி செஞ்சு சாப்பிடுவோம் சரியா சரிக்க சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னு அவள் சரிட்டா சின்ன பொண்ணு நம்ம என்ன சொல்லி கொடுத்தா மட்டனே சிக்கன் எல்லாம் எடுத்துட்டு போறோம் அங்க போய் பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோம் சொல்லி கொடுத்தா

மட்டன் பிரியாணி சொல்ல உள்ள நான் வந்தேன் இல்லட்ட அந்த கிளகிட்டே இப்படி நம்ம ஏச்சமேச்ச கேட்டிங்க வந்து நிக்கிறது அவசியமா என்ன ஏன் தலையெழுத்து அப்பமே மப்பள தலையின் சொன்னா போகாத போகாதன்னு கேட்டنا என்ன ஏன் புத்தியே செர்ப கொண்டு அடிக்கணும் ஏணி இவள நம்பி ஒரு பக்கம் வேற வந்தனே சரி சரசக்கா அதான் சாப்பிடலாம் வைக்கல நான் ஆச்சே அப்பறே அதுக்கு நின்னு நேரத்தை மீனாக்கி டடக்கியா வந்தாச்சு பார்த்தாச்சு பேசியாச்சு வாங்க கிளம்போம் இனி இங்க நின்னு என்ன பிரயோஜனம் நமக்கு ஆ சரி சரி நீ போ வேண்டியதா சரி மலோ நாங்க அப்படியே போயிட்டு வாரோம் நீ ஊருக்கு வந்தா நம்ம வீட்டுக்கு வான்னே சரிக்கா இவ்வளவு தூரம் வந்துட்டு சாப்பிடாம கூட போறது எனக்கு ஏத்துக்கிடவே முடியல பரவால்லமா நம்ம வீட்டுல தானே ஒன்னும் நினைக்காதே சரி வேற சித்தி பிள்ளைக்கிட்டே சொல்லிட்டு வாங்க நாங்க நினைக்கிறோம் ஆஹ் சரிமா நான் சொல்லிட்டு வரேன் தம்பி போய்ட்டு வரேன்னு ஆமா தம்பி மீனா கூட்டிட்டு வரேன்ல எங்க வீட்டுக்கு வாங்கன்னு ஆஹ் சரிக்கா கண்டிப்பா சரி சித்தி நாங்க வெளியில நிக்கோம் வாங்க நீனா நானும் போய்ட்டு வரேன் மாமா ஆஹ் சரிக்கா தம்பி வேற என்ன ஆஹ் சரிக்கா சரி எத்து வாங்க கிளம்போம் ஆ சரி மர்முளே ஒரு நிமிஷம் புரிய மாமாட்ட சலிட்டு வந்திருதே மீனாமா என்னமா பேய் டவர नमकா நேரத்துக்கு நேரம் சாப்டே எடுத்து நல்ல முறையில் இரு என்னமா ஆ சரிமா மர்முளே இந்த புள்ளை உங்களை எம்பி மட்டும் தான் அந்த வீட்ல விட்டுட்டு போறேன் அவளை எந்த குறையும் இல்லாம பாத்துக்கோங்க ஐயா ஏத்து நீங்க அத கவலைப்படாது எல்லாம் கவலைப்படாதீте நான் பாத்துக்கிடுவேன் நீங்க vena ஒரு ரெண்டு நாளுங்க இருந்துட்டு போறீங்களா ஐயையோ என்னைக்குனாலும் எனக்கு என் வீடு தான் சரிப்பட்டு வரும் வேற எங்கேயும் நான் இருந்துக்கிட மாட்டேன் என் பிள்ளைய மட்டும் கண்ண கசக்காத அளவுக்கு வச்சு காப்பாத்துமேனா அது போதும் எனக்கு எட்டு என்னைய பத்தி உங்களுக்கு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டே எப்படி சொன்னா எப்படி இருந்தாலும் என் மனசு ஆத்தாமைக்கு சொல்லுதேன் என்னே நாங்க ஊருக்கு போயிட்டு வர என்னமா சரி நீ வந்தவே நீ எல்லாரும் வந்துட்டு ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடாம போறியெல்லாம் நீ அதெல்லாம் பத்தி நினைக்காது மின்னா நாங்க வந்ததே உன்னையும் மாப்பிளையும் பார்க்கதான் நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கீ அத பாத்துட்டு சந்தோஷமா போயிட்டு வரோம் மாப்பிள்ள எத்தான் குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனைகள் வரும் போவோம் மாப்பிள்ள நானும் அதெல்லாம் சமாளிக்க வந்தான் எது நடந்தாலும் என் தங்கச்சி உங்களை நம்பி வந்திருக்கா அவ கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் கூட வராம பாத்துக்கோங்க மாப்பிள எத்தான் அவதான் என்னைய பாத்துக்கிட்டுதா நான் அவளை பாத்துக்கணும் கூட அவசியம் கிடையாது உங்களுக்கு தெரியாத விஷயமா இருந்தாலும் சொல்லணும்ல அது கண்ணி சொல்லுதேன் சரி நாங்க போயிட்டு வரோம்

எம்மாலோ வேறே என்ன உம் சரிம்மா சொல்லிட்டு வாளே மீனம்மா போயிட்டு வரோன்னா சரி நீ பாத்து போய்ட்டு வா மேனியோ எங்க அண்ணனையும் எங்கள் அம்மாயும் பார்த்துக்கோங்க மேனியா ஆஹ் நான் பார்த்துக்கிட்டேன் மீனா நீ உன் உடம்ப தம்பியை சரியா சரி சரி தம்பி போயிட்டு வரோம் ஆஹ் அத்தை மீனா கூட்டிட்டு நீங்களும் வீட்டுக்கு வாங்க கண்டிப்பா ஏங்க

அதான் உங்க மாவா என்ன ஆட்ட ஆடுதானு பாக்கல நாங்க அவளை பாத்துக்கிட்டு என்ன இருக்கு அவன் எங்களுக்கு விஷம் வச்சு கொள்ளாம இருந்தா சரி என் பிள்ளை ஒண்ணு அப்படின்னு நினைக்க பிள்ளை கிடையாது மெனியும் நான் நல்ல முறையில வளர்த்து நல்ல முறையை ஆளாக்கி தான் கட்டி கொடுத்துருக்கேன் அவரவர் அவர் என்ன போலதான் வாழ்க்கை நான் வார மேனியோ வரமோல வாரம்மா வார மக்களே சொல்லிக்கிட்டே இருக்காள் ஒழிய கிளம்பு தாழ்வளான்னு பாரு அம்மா நீ அரத்துக்கு மாத்திரம் மருந்து சாப்பிடுமா சரி அம்மாலோ சரி வாரன்னு என்னாச்சும் மீனா எனக்கு மனசே சரி இல்லங்க வருது ஆமா இன்னைக்கு தான் இங்க வந்துருக்கா வீட்ல விட்டுட்டு இப்பதான் ஓ எல்லாரும் போறாவோ உடனே உனக்கு கண்ணீர் பொங்கிட்டு வருது என்ன படம் காட்டியல்போமா ஐயோ அழாவது மீனா நம்ம அத்தை வீட்டுக்கு நம்ம ரெண்டு அதுக்குள்ள ஏன் இருக்க இல்லங்க மனசுக்கே ஒரு எல்லாம் கண்ணீரா வருது எல்லாரும் வந்துட்டு யாருமே இல்லாம அனாதையா நிக்க மாதிரி இருக்கு அப்படி சொல்லாத மீனா என்ன வச்சுட்டு நீ எப்படி சொல்லலாமா சரி வா நான் இன்னைக்கு பூரா உன் கூடையே இருக்கேன் நான் வேலைக்கும் போல ஃப்ரெண்ட் வீட்டுக்கும் போல சரியா சரிங்க வா போய் சாப்பிடுவோம் வா எனக்கு சாப்பிடவே மனசு இல்ல நான் வேணா ஊட்டி விடட்டா என் மாடி சிரிச்சுட்டாப்பா வா போய் சாப்பிடுவோம் அப்படி சந்தோஷமா போய் சாப்பிடுவோம் வா எப்படி பின்னாடியே போறான் பாரு வாமாவே இந்த செர்மத்துல தெரிஞ்சுக்கிட மாட்டாமா சித்தி ஏன் அப்படி வருத்தப்பட்டுட்டே உட்காந்துருக்கிய என் பிள்ளைய நினைச்சாதான் சங்கடமா இருக்கு லட்சுமி அதெல்லாம் நம்ம பிள்ளை கெட்டிக்கார பிள்ளை சித்தி எங்க போனாலும் குறைச்சிக்கணும் அவன் மாமியால ஒரு ஆளுனா அவள நினைச்சிக்கலாம் அவன் நீங்க சங்கடப்பட்டு கிடக்காது அப்படியெல்லாம் நம்ம பிள்ளை என்ன பயந்த பிள்ளையா பேச வேண்டிய இடத்துல பேசுதா செய்ய வேண்டிய வேலையை சரியா செய்யுதா எவளுக்கு பயப்படணும் அவ என்னத்துக்கு நம்ம கவலைப்படணும் அவளை பத்தி நல்லா இருப்பா வளர்த்தப்படாம இருங்க அவளுக்கு நல்ல புருசை அமைஞ்சா நல்ல மாமியாலும் நான் அத்தனால அமைஞ்சிருந்தா என்ன அழகா இருந்திருக்கும் ஏங்க உங்க அம்மைய பத்தியெல்லாம் நல்ல வீட்டுக்கார அமைஞ்ச மவளுக்கு நல்ல நாத்தனாரும் நல்ல மாமியாரும் அமையலன்னு வருத்தப்படுதாவ அது உண்மைதானே சின்ன பொண்ணு என் தங்கச்சி எப்படி கொஞ்சம் கஷ்டப்படுதானு செய்தா உம் அதுக்கு வீட்டுக்கு வந்த மருமளவு உங்க அம்மையும் உங்க தங்கச்சியும் நீ படாப்படுத்தாம இருக்கணும் காலையில ஒரு சியான விஷயத்த எப்படி ஊதி பெருசாக்கி காத்துல பறக்க விட்டா உங்க ஆத்தா கறி மாவா கஷ்டப்பட்டா மட்டும் ரொம்ப சங்கடமா இருக்கு ஆனா வீட்டுக்கு வந்த மருமோல மாவனுக்கும் மருமோலுக்கும் இடையில வெடியை குளித்தி போடுறதுலாம் சந்தோஷமா இருக்கும் என்ன ஏம்மா நல்லா இருப்பேன் நானே மனசு நூந்து உந்து போயிருக்கேன் தேவையில்லாம என்கிட்ட பேசி பிரச்சனை பண்ணாதம்மா தயவு செஞ்சு சித்தன நேரம் வாழ முடிட்டு இது பஸ் ஸ்டாண்டு நீ ஏதாவது சொல்ல போய் எங்க அம்மா வாழை திறக்க ஆரம்பிச்சான்னா இன்னைக்குள்ள உங்க சண்டை முடியாது ரெண்டு பேரும் வீட்டுல சண்டை விடுறத பாத்தாதுன்னு ஊரு விட்டு ஊரு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு சண்டை விட்டு என் மானத்தை வாங்கிடாதீங்க உம் அந்த அளவுக்கு பயப்படுத்தியலோ சரி பொழைச்சிப்பாங்க என்ன சாந்தியக்கா ஒரு மாதிரி சு ஓகமா உட்கார்ந்து

மட்டன் பிரியாணி செய்யணும் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடணும் நீங்க வரலன்னா சாப்பாடு எல்லாம் செஞ்சதுக்கு வீணா பேரும் நீங்க ஒரு ஆளா வந்து நின்னா நல்லா இருக்கும் சொல்லி நீ அப்படி கூப்பிட்டா பாத்துக்கோங்க நல்மடி சொல்ல வேண்டிய விஷயத்தை மட்டும் சொல்லுங்க எக்ஸ்ட்ரா பிட்டிங்க நீங்களா ஏதாவது போட்டீங்கன்னா கை கிட்ட தான் இருக்கியா அன்னைக்கு வாங்கின அடி ஞாபகம் ரோட்ல வச்சு அடிச்சாலும் அடிச்சிருவா உள்ளதே உள்ளபடி சொல்லிட்டு போயிருவோம் சரி அவ ரொம்ப வழக்க டைம் எல்லாம் கூப்பிடல நான் முதல்ல வரமாட்டேன்னு சொன்னேன் அந்த அன்னைக்கு நாங்க எல்லாரும் இங்க மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிட போறோம்க்கா நான் போயிட்டு வரேன்னா சரி நம்மள கூப்பிட வந்த பிள்ளை போதே அப்படிங்க காண்டி நானும் அந்த மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு நீங்க ஒத்தையில கஷ்டப்படுவீல்ல நம்மளும் போய் செய்வோம்னு செஞ்சு சாப்பிடுவோம்னு வந்தேன் இங்க மட்டன் பிரியாணி சாப்பிட போறோம்ங்க காண்டி நீங்க என் பிள்ளைக்கு சோத்துக்கு கூட தயிர் விரவி கிண்டி கொடுத்துட்டே பாத்துக்கோங்க காலையில வெறும் காபி குடிச்சிட்டு வந்தவ வயிறெல்லாம் தீ பிடிச்சி அப்படியே சிறு குடல பேர் குடல திங்கு ஆவியதால வருதுச்சிட்டு இருக்கவே முடியல எனக்கு ஒரு படியா கிரக்கிட்டு வருது அதுவும் பிரியாணி பிரியாணி நீ வந்தேன் வந்த எனக்கு மண்டையே ஒரு மாதிரி வலிக்கி ஏக்கா ஒரு நேர பிரியாணி திங்களங்க காண்டி உயிர் விட்டுருவியல ஏப்பா எப்பா உனக்கு என்ன தெரியும் பிரியாணி பிரியாணி அது கிடைக்காம போறப்ப இருக்க வேதனை இருக்கு அந்த வேதனை உனக்கு தெரியாது சின்ன பொண்ணு அனுபவிக்க எனக்கு தான் தெரியும் என்ன ஏக்கா எல்லாரும் மறுபடியும் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்க போல என்ன மல்லியா ஜோசியம்லாம் பார்த்தாச்சா ஆ பார்த்தாச்சு ஜித்தி நீங்க என்ன அதுக்குள்ள மாவா வீட்டு போயிட்டு வந்துட்டியா நான் கூட சாயங்காலம் வரைக்கும் அவங்க நினைச்சேன் ரெண்டு மணி நேரத்தில் வந்துட்டியா அது வேற ஒண்ணும் இல்லக்கா நாங்க பாக்க தானே வந்தோம் வந்து பார்த்துட்டு உடனே கிளம்பணுங்க தான் வந்தோம் அதான் சீக்கிரமா கிளம்பிட்டோம் சரி பேர் என்ன செய்ய எல்லாரும் வீட்டில் உள்ள வேலையை அப்படி அப்படியே போட்டு வந்திருப்பிய பார்த்துட்டு அந்த அன்னைக்கு போனால் தானே போய் வேலையை சொல்லி பார்க்க முடியும் ஆமா அதான் நேரத்தோடு கிளம்பிட்டான் ஏம்கா சாந்தி மட்டும் ஒரு மாதிரி முடிஞ்சு வச்சுட்டு இருக்கா அது ஒன்றும் இல்லைக்கா சும்மா தான் சும்மா என்ன விஷயம்னு நான் சொல்லி கேளுங்க சாந்தியக்கா என்ன சொல்ல போறிய எல்லாத்தையும் சொல்லுவேன் நீ எனக்கு பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துனால நான் எல்லாத்தையும் சொல்லுவேன் ஊர் பூரா சொல்லுவேன் தம்பட்ட அடிச்சு சொல்லுவேன் தலைவி இவட்ட போய் பொய் சொல்லி கூட்டிடுவாளாக்கா இவெல்லாம் வரலன்னு யார் அழுதா என்ன நரம்பி சொல்லுவீங்க

எக்க வாங்கக்கா எல்லாரும் போய் சாப்பிடுவோம் எனக்கும் வயிறு தான் செய்து இன்னும் நம்ம வீட்டுக்கு போக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் அது வரைக்கும் என்னத்தை போட்டு இருக்க பசுதான் அடிக்கடி இருக்க வாங்க எல்லாரும் போய் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கடுத்து வண்டி வரவும் போவோம் மல்லியக்கா நீங்களும் வாங்க சிவா வாப்பா நம்ம போவோம் ஆஹ் சரி நே இந்த வாரி ஏ சிவா இவன் மவா வீட்டுக்கு தானே போறனு சொல்லிட்டு இருந்த சித்தி மவா வீட்டுல போய் சாப்பிடாம வந்திருப்பாவ எல்லாரும் பிறகு ஹோட்டல்ல சாப்பிட போறேன்னு சொல்லியாவ அதெல்லாம் நமக்கு எதுக்குமா நம்ம அதெல்லாம் யோசிக்க கூடாது நம்ம கூட வாரவளா சாப்பிடுதவளா உன்னா சாப்பிட்டோமா போனோமான்னு இருக்கணும்

அப்படியே எந்திரிச்சு மெல்ல நடங்க அம்மா எல்லாரும் ஓடிங்க நான் முன்னாடி பேக்கிட்டு எப்பா பிரியாணி என்னது 4 மணி அடி பாஞ்சு ஓடுதே சேரி மக்களே நாங்க எல்லாரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம் அடுத்து அடுத்து புது புது திருப்பங்கள் எல்லாம் வர இருக்கு நினைக்காமலா தம்பி சிவா அவன் கல்யாண கதை கலக்கட்ட போது கொஞ்ச நாளையில என்ன சிவா அப்படித்தானே வாங்கக்கா ஏ அப்பா கல்யாண கலை இப்பவே முகத்துல வந்துட்டு பாத்தீங்களா